சில அரசியல்வாதிகள் ஜால் கனவு பால் அப்படியானார்கள் சில போத கடத்தல்கள் சம்பந்தமான விட விஷயங்களையும் வந்து நீங்கள் தான் அவங்கள கொடுத்து கெடுக்கிறது. ஸ்ரீதரன் ஐயாண்ட பேரில் எத்தனை பார் இருக்கு. அதுக்கு பிறகு நான் போய் வைன் போத்தலோட போட்டதுக்கு வந்து ரவுண்ட்ஸ் எல்லாம் அடிக்க கந்த புகைக்குள்ள நின்று கொண்டே ஒரு இடத்துல நடுவில் வச்சு சுட்டு போட்டு அவ்வளோதையும் மண்ணால் மூடிக்க அந்த நிசம் அவங்களுக்கு எப்படி இருந்திருக்க யோசிச்சு பாருங்கடா. அவங்களெல்லாம் நடு ரோட்ல வச்சு சுடணும்டா. நீங்கள் அரசியல்வாதிகள் இருக்கிறீர்கள் தானே. இளம்படி எல்லாம் கெட்டு போறாங்க, குடு அடிக்கிறாங்க, சாராயம் அடிக்கிறாங்கன்னு சொல்லுற கிழவர்மார் முழுக்க செய்கிற அட்டாசம் இந்த பஸ்ஸில் அங்கே இங்கே தொடுறது, மற்ற பக்கத்தில் போய் லண்டன்ல இருந்து கத்தி கொள்றது, இவனுகள் சமூகம் மாற்றம், சமூகம் வந்து நாசமாக போய் கொண்டிருக்கிறது. இவ்வளோ காசு சேர்த்து இவ்வளோ கூத்தடிக்கிறீங்க, கரும்பு தொழிற்சாலையெல்லாம் வச்சிருக்கிறீங்க, அடுத்து அரசியலுக்கு வர போறீங்கன்னு நினைக்கிறேன். சத்தியமூர்த்தி ஐயா, உங்களோட ரெக்கார்டிங் எனக்கு இருக்கு. நான் தமிழ்னா வந்து அவிட்டு விட்டு ஆடினா நீங்கள் தெரியாம உங்களோட ஃபோன் எடுத்து பார்ப்போமே. நீங்கள் போன் ஹப் டாட் காம் இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. இளம் சமுதாயம் கெட்டு போனதுக்கு முக்கியமான காரணம் வந்து அர அரசியல்வாதிகள். Good afternoon. போராட்டம் என்ற ஒன்றை தொடங்கின பிறகு எந்த யூனிஃபார்ம் போட்டேன் என்ன என்ன Okay, thank you so much. ஒரு முக்கியமான விஷயம் ஒன்றை கதைக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். என்னென்றால் அந்த டிக்டாக்ல வந்து என்னை பற்றி கூடாமல் போட்டு கொண்டிருக்கணும்னு சொல்லி அண்ணா மாதிரி கொஞ்சம் பேர் கால் பண்ணி சொல்லிக்கணும். அப்போ டிக்டாக்கை வந்து பிளாக் பண்ணணும், எந்த பேரில் இருக்கிறது இல்லை பிளாக் பண்ணணும், அப்போ ஏதாவது செய்யடா ராசாண்டு. ஸோ நான் ஒரு டிக்டாக் க்ரியேட் தலைமுறை க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். அதை வெரிஃபை பண்ணிடுவேன். என் ஐடென்டி கார்டு அனுப்பியிருக்கிறேன். நான் அதை வெரிஃபை பண்ணிடுவேன். எங்கள் நாங்கள் பொதுவாக சொல்கிறது இளம்படியெல்லாம் கெட்டு போகிறாங்க, குடு அடிக்கிறாங்க, சாராயம் அடிக்கிறாங்கன்னு சொல்லுற கிழவர்மார் முழுக்க செய்கிற அட்டாசம் இந்த பஸ்ஸில் அங்கே இங்கே தொடுறது, பிள்ளைகள் உண்மையாக இளம்படியல் பாவம். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த ரெண்டாயிரத்து அதாவது ஜென்ரேஷன் சி நினைக்கிறேன், ஜென்ரேஷன் சி அல்லது எஸ் மிலேனியல்ஸ் இல்லை, அதுக்கு பிறகு ஜென்ரேஷன் சி வந்துட்டு இப்போ எங்களுக்கு ஏழு வயசு பிள்ளை யூடியூப் வீடியோ, அதாவது வந்து யூடியூப் ஸ்டூடியோவை மேனேஜ் பண்ணுற நாலேஜ் உள்ள பிள்ளையா இருக்குது. நாங்கள் இப்போ திரும்ப இருந்தோம் அப்போ உண்ட வயசுமென்ற அனுபவம் சரி என்று சொல்லி கொண்டது கொஞ்சம் நிப்பாட்ட வேணும். இளம் படியலை எந்த பொறுப்பில் நான் எடுக்கிறேன். அவன் பதினஞ்சு வயசு பதினாறு வயசு படியன் சுதந்திரமாக கருத்து வெளியிடுற ஒரு சாதாரணமான இருக்கிற படியல்ல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் படி இருக்கிற படியில் நாங்கள் ஒண்டா சேர்ப்போம். அவங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுப்போம். அவங்க நான் சொல்கிறத கேட்குறாங்களா இல்லையான்ட்டு ஒரு ஆறு மாதம் கழித்து பார்ப்போம். சும்மா அவனில் குடு குடு அடிக்கிறாங்க, மோட்டர் சைக்கிளை திரிகிறாங்க, இல்லை தலைமையரை அப்படி வெட்டுறாங்க இப்படி வெட்டுறாங்க. நீங்கள் உங்களோட தலைமையரை வடிவாக வெட்டினால் சரிதானே? அதை பார்த்து உங்களோட பிள்ளைகளும் தங்களோட தலைமையில இதே மாதிரி வெட்டும். நீங்கள் செய்கிறது உங்களோட அரசியல். நீங்கள் சில அரசியல்வாதிகள் ஜால் கனவு பால் அப்படியானார்கள் சில போத கடத்தல்கள் சம்பந்தமான இட விஷயங்களையும் வந்து நீங்கள் தான் அவங்கள கொடுத்து கெடுக்கிறது. நான் கிளியராக சொல்கிறேன், இந்த அரசியல்வாதிகள் தான். எத்தனை அரசியல்வாதி ஸ்ரீதரன் ஐயாண்ட பேரில் எத்தனை பார் இருக்கு. அதுக்கு பிறகு நான் போய் வைன் போத்தலோட போட்டதுக்கு வந்து அறிக்கை விட்டு கொண்டிருக்கிறீங்களாடாப்பா. வைன் போத்தலோட ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டதுக்கு குமாரன் கிளாக்னு ஒரு புக் இருக்கு. அந்த கிளாக் செவன்த் எடிஷன் தான் நான் கடிச்சு படித்தேன்னா அதில் அல்கோஹோல் வந்து த்ரீ யூனிட் per டே எடுக்கலாம்னு இருக்கு, போய் பார்க்கவும். எனக்கு அளவாக குடிக்க தெரியும். குடிக்காதேன்னு சொன்னால் எங்களோட சமூகம் வாழ்க்கையில் குடிக்காம விடாது. அளவா குடியண்டு நான் அவனுங்களுக்கு சொன்னால் அவங்க அளவா குடிப்பாங்க. இதுல குடி இதுல வந்து எழுதி கொண்டிருக்கிற யார் குடிக்காம இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. எத்தனை பேர் உங்களுக்கு கையுயர்த்தி உங்களோட தலையில சத்தியம் பண்ணிலும் உங்களுக்கு பொம்பளை பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சும்மா சமூகத்தை மாத்திரம் ஃபேஸ்புக்கில் வந்து கும்மி அடிக்காதீங்கடா. அவனில் எந்த பொறுப்பில் விடுங்கோ, அவனில் நான் பார்த்துக்கொள்கிறேன். அவன் சின்ன படியில் பதினாறு வயசு அவன் அடிச்ச டிக்டாக் டிக்டாக் இல்லை ஒரு சின்ன வீடியோ ஒரு ஒரு பாட்டு உண்டு. அந்த ஏதோ நான் அந்த பாட்டு மறந்து போனேன். நான் அந்த படி நான் அவனோட சந்திக்கணும், ஒரு செல்ஃபி ஒன்று எடுக்கணும். அப்படியான டேலண்டான ஆக்களை எல்லாரையும் நீங்கள் குடு கஞ்சா அதை விட வந்து பார்கள் ஓப்பன் பண்ணி பதினொரு மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணி போயாடையில் விற்று எல்லாம் செய்கிறது எங்களோட அரசியல்வாதிகள் தான் வருமானத்துக்காண்டி. மற்ற பக்கத்தில் போய் லண்டன்ல இருந்து கத்தி கொள்றது, இவனுகள் சமூகம் மாற்றம், சமூகம் வந்து நாசமாக போய் கொண்டிருக்கிறது, சிங்களவர்கள் திட்டமிட்ட அறையில் ஆடி அவன் தண்டை வேலையை பார்த்துட்டு இருக்கான்டா. அவனோட திட்டமிட்ட வேலையும் செய்யல, அவன் தண்டை வேலையை பட்டிருக்கான். நீங்கள் தாண்டா அவனோட போய் பார்லிமெண்ட்ல சேர்ந்திருந்து குடிச்சிட்டு இங்க வந்து சொல்றது அவங்கள் நாசமா போறாங்க, இளம் சமுதாயம் நாசமா போகுது, இளம் சமுதாயம் நாசமா போகுது. சும்மா இளம் சமுதாயம் அடி அவங்க நல்ல அவங்கள நீங்க ஒழுங்கா அவங்களுக்கு ஒரு தொழிற்சாலை ஒன்றை காட்டி கொடுத்து இவ்வளவு காசு சேர்த்து இவ்வளவு கூத்தடிக்கிறீங்க, கரும்பு தொழிற்சாலையெல்லாம் வச்சிருக்கிறீங்க, அடுத்து அரசியலுக்கு வர போறீங்கன்னு நினைக்கிறேன். சத்தியமூர்த்தி ஐயா, உங்களோட ரெக்கார்டிங் எனக்கு இருக்கு, நாங்கள் அதை ஆறுதலாக போடுறோம். வழக்குகள் படியட்டும், அது சம்பந்தமாக நான் கதைக்க விரும்பல. இளம் படியலை என்னோட தாங்குவோப்பு சரிதானே? நான் அவனுக்கு சொல்றேன், நான் அவங்களுக்கு சொல்றேன், நான் அவனுக்குள்ள ஒருத்தனா இருந்து அவங்கள மாத்தி காட்டுறேன் சரிதானே? அவங்க தண்ணி எடுக்கிறாங்களா, அவங்க பொம்பளை பிரச்சனை படுறாங்க. ஒரு கிட்ட ஒரு வைத்தியர் ரோசாந்தன் சுந்தரேஸ்வரன் ஒரு வைத்தியர் எழுதியிருந்தார், ஒரு கார்டியாலஜிஸ்ட். அப்பதான் நாங்கள் வைத்தியர்கள் வந்து எங்களுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு நாசமாகறதுக்குரிய உங்களுடைய ஃபேஸ்புக் போஸ்ட் தான் காரணம். இல்லாட்டி சனம் செம்மா சும்மா இருந்திருக்கும். நீங்கள் பெண்களுடன் போய் உடல் உறவு வைத்து விட்டு என்னிடம் வாருங்கள் கருக்கலைப்புக்கு, அப்போது நான் பார்த்துக் கொள்கிறேன். அப்ப நீங்க இவ்வளவு காலமே கார்டியாலஜிஸ்டா இருந்து கருக்கலைப்பு செய்து கொண்டிருக்கிறீங்க. அதாவது கார்டியாலஜிஸ்ட் இதய இதயம் சம்பந்தமானால். அப்போ இவ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அதாவது நோட் சிக்ஸ் ஏ லெவல் படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து அண்ணா தங்கச்சி பக்கத்து வீட்டு ஆண்டிமாரோட எல்லாம் உடல் உறவு வச்சிருந்ததுக்கு நீங்கள் தான் கருக்கலைப்பு செய்திருக்கீங்க. உங்களோட போஸ்ட்லேயே தெரியுது.
அப்போ இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். நாங்கள் மிஃபோப்ரோஸ்டோல் மிசிப்ரோஸ்டோல் ஒன்று ஒன்று இருக்குது. அந்த அந்த ட்ரக் வந்து அவைலபிளாக இருக்குது யாழ்ப்பாணத்தில் எல்லா ஃபார்மசிலையும். எமர்ஜென்சி கண்ட்ராசெப்டிவ் பில்ஸ் அப்போ சரிதானே? அது நாங்கள் கதைப்போம், நான் ஒரு டாக்டர் தானேடா, கதைப்போம் படிவா ஆர்ல we have time. நான் என்னுடைய இளைஞர் சமுதாயத்தை நான் மாற்றி காட்டுறேன். அவனுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் என்று சொல்லி கொடுத்து, அவனை பின்னத்தில் ஸ்போர்ட்ஸ் விளையாட விட்டு, அவனை நீங்கள் ஒழுங்காக வழிப்படுத்தி அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி படித்தா அப்படி இருக்கலாம்னு சொல்லி நீங்கள் ஒரு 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 உண்மையான ஒரு ஒரு என்ன சொல்றது லீடர்ஷிப் ஒன்று உங்கள்கிட்ட இருந்திருந்து என்றால், இவரை பார்த்து நாங்கள் இப்படி வரணும் என்று சொல்லி ஒரு இளம்படிகள் எப்படியாவது யோசிக்கிற ஒரு லீடர்ஷிப் தமிழ்ல யார் வச்சிருக்கிறீங்க? நீங்க யார் உங்க யாரை சொல்ல போறீங்க நீங்க? என்ன இவரை சைமன் சினெக் எந்த எந்த என்னுடைய கடவுள், அதாவது வந்து மோட்டிவேஷனல் லீடர்ஷிப் வந்து எனக்கு ஒன்றதை நான் எனக்குள்ள உருவாக்கி கொண்டது காரணம் இந்த the famous quote is uh, the look after the patient on the right, person on the right, and look after the person on the left. அதை சொல்லி தந்தது சைமன் சினெக். யூடியூப் இருக்குது, போய் எடுத்து பாருங்க யூடியூப்ல. Simon S I M O N S I N E K Simon Sinek ஒரு ஒரு ட்ரில்லியன் கணக்கான ஆக்கள் இங்கிலீஷில் ஃபாலோ பண்ணுற ஒரு மோட்டிவேஷனல் ஹெல்ப் ஈச் அதர், எப்படி ஒரு லீடர்ஷிப் இருக்கணுமென்றது. தயவு செய்து அந்த அரசியல்வாதிகள், எங்களுக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதானே அப்போ தெரிஞ்ச அரசியல்வாதிகள் இல்லை தெரியாத அரசியல்வாதிகள் இல்லை ஒண்டா சேர்ந்து இந்த குரூப் ஸ்டடி என்றுவாங்க. அந்த குரூப் ஸ்டடியிலேருந்து தயவு செய்து ஒரு படிங்க, லீடர்ஷிப் என்னன்னு படிங்க. நான் சொல்கிறேன் அப்போ நான் எங்களுடைய இளம் சமுதாயத்தை மாற்றி காட்டுறேன். என்ன ஒரு ஆறு வருஷம் ஒரு வருஷம் சாரி ஆறு மாதம் ஒரு வருஷம் போனா பிறகு எங்கண்ட படியல் எப்படி அண்ணேண்ட கட்டுப்பாட்டுக்குள்ள ஒழுங்கா இருந்தாங்களோ அதே மாதிரி அன்பால அவங்கள மாத்தி காட்டுறேன். அவங்களுக்கு நாலு ஸ்டூடியோ அடிச்சு கொடுங்கடா. இப்பெல்லாம் ஜென்ரேஷன் சி உங்களுக்கு அது விளங்காதுடா. அவங்களுக்கு மினேனியல்ஸ் அதை விட வந்து பேபி பூமர்ஸ் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அது விளங்குறதுக்கு சான்ஸ் இல்லை. சரியா? அந்த முக்கியமான அரசியல்வாதிகளுக்கு there are people born in nineteen eighties or less than that's called baby boomers. நீங்கள்லாம் பேபி பூமர்ஸ் டாப்பா, சரிதானே? உங்களுக்கு அரசியலும் தெரியாது, லீடர்ஷிப்பும் தெரியாது, உங்களுக்கு ஒரு குவாலிட்டி அண்ட் இல்லை. உங்களோட உங்களோட ஃபோன் நம்பரை பப்ளிக்காக போடுறதுக்கு பயம். உங்களை வந்து பார்க்குறேன்னு சொன்னால் எல்லாம் விழுந்தடிச்சு தான் சார் நம்ம வந்து பார்க்கணும். எப்போ யாரும் என்ன வந்து பார்க்கலாம். நான் சாகும் வரைக்கும் என்னை யாராவது வந்து பார்க்கணுமெண்டா நான் உங்களோட வீட்டை வந்து பார்க்குறேன். எப்படி வசதி? நீங்கள் வேறு யாராவது ஒரு அரசியல்வாதி வந்து நீங்கள் இப்படி போய் பார்க்கலாமா? அவரோட கட்சி இவரோட கட்சி, அங்கே பெர்மிஷன் எடுத்து இங்கே பெர்மிஷன் எடுத்து, நான் இதே மாதிரி எந்த படியில் எனக்கு நெஞ்சில் ஹத்தியால் குத்த மாட்டான்னு நூறு வீதம் நான் நம்புறேன். எந்த படி இளம் படியால் எந்த தம்பி மாறடாப்பா, அவனை பற்றி நீங்கள் ஒன்றும் கதைக்க வேண்டாம், அவனுகள் அப்படியே இருக்கட்டும். அவனை நீங்கள் ஒரு ஒழுங்கான ஆக்கள்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? இவ்வளோ காலம் அவனுக்கு ஒரு ஒரு இது ஒன்றை போட்டு கொடுத்து, ஒரு யூடியூப் ஒரு ஸ்டூடியோ ஒன்றை போட்டு கொடுத்து, ஒரு நல்ல ஒரு சொன்னீங்களே தம ஒரு வைத்தியர் எழுதியிருந்தார், தமன்னாவை பார்ப்பதற்காக பனைமரத்தில் ஏறின சமூகத்துடன் தான் போராடி கொண்டிருக்கிறோம். அவருடைய நான் நினைக்கிறேன் அவர் செந்தூரனாக இருக்க வேணும் நினைக்கிறேன். அவரா அல்லது வேற யாரும் ஸ்கிரீன்ஷாட் இருக்குது, எக்ஸாக்டாக தெரியாது, தெரியான்னு சொல்லிடுவானு. அப்போ உங்களுக்கு தமிழ்னா பார்க்க விருப்பம் இல்லையா ராசா? தமிழ்னா வந்து அவிட்டு விட்டு ஆடினா நீங்கள் தெரியாமல் உங்கள்கிட்ட ஃபோன் எடுத்து பார்ப்போமே. நீங்கள் போன் ஹப் டாட் காம் எவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க, அல்லது வந்து எக்ஸாம்ஸ்டர் டாட் டாட் காம் எவ்வளோ பார்த்துருக்கீங்க. உங்களோட ஒவ்வொரு டாக்டர்ஸ் ஃபோனையும் எடுத்து பார்ப்போமே. அதான் சொல்கிறேன், நான் ப்ரொஃபஷனலாக இருக்கணும்டா ப்ரொஃபஷனலாக இருப்பேன். இல்லை உங்களோட லெவலுக்கு ரங்கத்தான் பண்ணுமெண்டா ரங்கி கதைக்கிறேன். நான் எங்கண்ட இளம் படிகளை பற்றி கதைக்க வேண்டாம். என்னுடைய இளம் சமுதாயம் கெட்டு போனதுக்கு முக்கியமான காரணம் வந்து அர அரசியல்வாதிகள். அவனுக்கு நான் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன், அவங்கள நெறிப்படுத்துவோம். அவங்களுக்கு காசு, எல்லாருக்கும் காசு உள்ள காசு தானே. இப்போ நீங்கள் இவ்வளோ கோடி கோடி அடித்து அங்கே போய் பிரச்சாரம் லண்டன் அமெரிக்கா, நானும் போவேன், நானும் போய் இப்போ எல்லாரையும் மீட் பண்ணுவேன். வெளிநாட்டில் இருக்க சொந்தக்காரர் எல்லாரையும் மீட் பண்ணுவேன். லண்டன் அமெரிக்கா அங்கெல்லாம் போய் நீங்கள் உழைச்சி கொண்டு வந்து இங்கே சும்மா பொய்யா வடக்கு கிழக்கிலே அடே ஏழு மண்டா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். என்னோட காசு இல்லை, இப்போ நான் காசு வர நேரம் நான் செய்து காட்டுறேன். இந்த ஏ நைன் ரோட்ல பாலப்பழம் விற்கிறவங்க எல்லாரையும் ஒரு பஸ் போட்டு அப்படி கூட்டோட தூக்கி கொண்டு போய் இங்கே படிப்பீங்கடா ஏழு மண்டா. சும்மா மலைய பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து அதில் குளிக்கிறதுல அதை சோப் போடுறத கேமரா போட்டு பார்த்துட்டு அதை ரெண்டு பேர் காப்பாற்றி அதில் பற்றி நான் கதைக்க விரும்பல. பாவண்டா, அது ஒரு பாவம். இந்த பாவத்தை நீங்க எங்க கொண்டே அழிப்பீங்கன்னு ஒரு எனக்கு எனக்கு தெரிய இந்த பாவம் நீங்க நினைக்க கூட அப்ப நீங்கள் பெரிய ஞானி மாதிரி கேட்குறீங்க. இல்லை ராசா, எங்களுக்கும் பழைய பாஸ் இருக்கு, நாங்களும் பிள்ளை விட்டுருக்கிறோம். ஃபேஸ்புக்கில் ஓப்பனாகவே சொல்லுங்க, நாங்கள் பிள்ளையண்டா பிள்ளையண்டா ஏற்றுக்கொள்றோம். இப்போ ஒரு ஒரு லீடர் வந்து எப்போ தந்த பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டு பொதுமக்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன், நான் பிள்ளையான விஷயங்கள் செய்திருந்தால். இப்போ கூட நான் ரெக்கார்டிங்கள் ஏதாவது இருந்தால் யாராவது பொது வழியில் போடலாம். என்னோட காய்ச்ச ரெக்கார்டிங்கள் வாங்க குடிப்போம், வாங்க வேற தப்பு செய்வோம் என்று என்னோட இருந்தால் துணிந்து போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அனானிமஸ் அவரை கிரியேட் பண்ணி போட்டு போடலாம். எங்கேருந்து பார்த்து கொண்டிருக்காங்க. அதான் சொல்றேன் நான் மிக்க இப்பவும் இந்த இளம் சமுதாயத்துக்கு சொல்றது, எந்த எலெக்ஷன்ல எந்த சின்ன படியை தான் வேலை செய்வாங்க, எப்படி வசதி பார்ப்போம். நான் அவங்களோட தான் நிற்பேன். நீங்கள் கிளாடுகள் எல்லாம் போய் தனியாக நில்லுங்கோ. இப்போ வரைக்கும் ஒரு வாக்கெடுத்து எடுத்துப்பீங்க, பதினஞ்சு வீதம் தான் வச்சிருக்கிறீங்க. அதுவும் உடைப்போம், அதுவும் உடைப்போம், எல்லாத்தையுமே மாற்றுவோம். உங்களுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு, என்ன சுட்டுக் கொள்றதை தவிர வேற வழியே இல்லை. கொஞ்சம் காசை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏற்கனவே எங்கள்கிட்ட தமிழ் சேனத்திட்ட எல்லாம் போய் குளிருக்கல. மண்டைக்கு ஒரு அக்கா சொன்னா, அம்பி தம்பி உங்களுக்கு காசு அனுப்பினால் வந்து சரி அக்கா நான் பார்க்குறேன் அக்கா, ட்ரை பண்ணி கொண்டு அடி அப்பு நான் இது குளிருக்குள்ள இருந்து உழைச்ச காசு, அதை நீ இப்படி பார்க்கணும்னு சொல்லி போட்டு விடக்கூடாது. நான் போ அக்கா மன்னிச்சு கொள்ளுங்க, நான் உடனே பார்க்குறேன்னு சொல்லி காரை நிப்பாட்டி போட்டு நின்று பார்த்து உன் அக்கா வந்திருக்கேன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தேன் நான் ஒரு வித்தின் தேர்ட்டி மினிட்ஸுக்குள்ள. நான் ஏன் அதை சொல்கிறேன்னு சொன்னால், அதிலெல்லாம் கஷ்டப்பட்டு விரைச்சி குளிருக்குள்ள நிற்க நீங்கள் இங்கே இருந்து கொண்டு அவங்க எம்பி மேட்ட வெஹிக்கிள்லையும் அது இது நான் சாகும் வரைக்கும் என்பிசிஏடி எண்பத்தேழு தொண்ணூற்றி எட்டு தானே என் கையில் நிற்கும். என்ன பெரிய பிக்கப் தந்தாலும் நான் ஓட மாட்டேன். இந்த காரில் நான் ஓடித்தான் போவேன். நான் எம்பியாக வந்தாலும் சரி, அமைச்சராக வந்தாலும் சரி, பாதுகாப்பு காரணங்கள் கருதி இவங்களை ஏதாவது அப்படி போனா அப்படி போனான்னு சொல்லி ஓட விடாமல் தடுத்த ஒழிய இந்த கார் தான் சாகும் வரைக்கும் என்னிட்ட நிற்கும். இந்த காரை நான் மாற்றி புது கார் வேண்டினால் என்னுடைய பேரில், அல்லது வந்து சில நேரம் தேவைப்படலாம். இந்த கார் வந்து சில நேரம் ஓடாம போய் நின்று போய் ஏழு வருஷமா போயிட்டு சொந்த தனிப்பாவனை இந்த சீட்ல என்ன தவிர வேற ஒருத்தரும் இல்லை. மற்றபடி என்ன சொல்றேன் உங்களுக்கு, நான் அந்த கார்கள் சொத்துகள் வீடுகள் எல்லாம் வேண்டி சேர்த்தால் நீங்கள் என்னை கல்லால் அடித்து சாக்கொள்ளலாம். எப்படி வசதி ஐயா? உங்களுடைய சொத்து விவரங்களை போடுவதற்கு இயலுமாக இருக்குமா உங்களால்? சுமந்திரன் ஐயாவாக இருக்கலாம், சாணக்கியன் ஐயாவாக இருக்கலாம், ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கலாம், சித்தார்த்தன் ஐயாவாக இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளோட சொத்து விவரங்கள், உங்களுடைய மனைவிமார்களுடைய ஐடென்டி கார்டு நம்பரை போட இயலுமா? என்னுடைய ஐடென்டி கார்டு நம்பர் எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு வி. எப்படி வசதி? பரவாயில்ல. என்னுடைய இளம் சமுதாயம் கெட்டு போனதுக்குரிய நூறு வீத காரணம் என்னுடைய தம்பிமார்கள், என்னுடைய தங்கைமார்கள் வந்து படிப்பில்லாமல் தெரியறதுக்குரிய நூறு வீத காரணம் அரசியல்வாதிகள். அவங்கள திருப்பி எடுப்போம், அவங்களோட வழியிலேயே போடுவோம், அவங்கள திருப்பி உண்டா அன்பால சேர்ப்போம்டா. ஒரு காலத்துல வந்து நாங்கள் உணர்ச்சியால சேர்ந்து உண்டா நின்று நான் சமூகம் நாங்கள் ஏனண்டே தெரியாம அண்ணன் சொன்னார்ன்றதுக்காண்டி போய் பீஸ் பீஸா போன சமூகம் நாங்கள். சரிதானே? அந்த சமூகத்துல பிறந்த எங்களை நீங்கள் எப்படி நாசமாக்கி குடுவித்து கிளிநொச்சியில உள்ள இல்ல லைசன்ஸ் பார் லைசன்ஸ்களும் வேண்டி ஆ அதுக்குள்ள சத்தியமூர்த்தி ஐயா அடுத்த எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு ஃபுல் ப்ளோன்ல ஒர்க் பண்றாரு எங்களுக்கு. நான் பார்ப்போம் இருக்கா ஐயா. நீங்கள் ஏழு மண்டா இப்போ கேட்கிறேன், உங்களால் ஏழு மண்டால் வாங்க ஒரு பப்ளிக் டிபேட்டுக்கு என்ன ஆறு வர போறண்டாலும் வாங்கோ. அரசியல்வாதியராக இருக்கலாம், அல்லது வந்து என்ன சொல்றது புத்திமான்கள் பலவான்களாக இருக்கலாம், அல்லது இந்த ஃபேஸ்புக் போராளிகளாக இருக்கலாம். ஆறாக இருந்தாலும் உங்களால் முடிந்தால் யாழ்ப்பாணத்திலே நீங்கள் நீங்களே ஒரு பத்து படியில உங்களோட உங்களோட மகனண்ட பத்து படியில சொல்றது எதை கட்டி போட்டு ஓடண்டு முன்னுக்கு இதை நம்ம பிளேட்டை கருப்பு துணியை கட்டிட்டு சிசிடிக்கு முன்னால் ஓடண்டு சொல்றது. திருப்பியும் அங்கே ஒரு இருக்கிற சட்டத்துக்கு பொறுப்பானாங்கள் இருக்கு தானே, அவைகிட்ட சொல்றது இதை பற்றி கணக்கெடுக்க வேண்டாம், நான் பார்லிமெண்ட்ல கதைக்க போறேன், பார்லிமெண்ட்ல போய் குளறது. என்னுடைய எனக்கே பாதுகாப்பு இல்லை இந்த நாட்டிலே, எனக்கே பாது நானும் இந்த நாட்டில் தனியே தானே இப்போ திரியிறேன் கார்ல. ஆ எனக்கு குத்தோன் பண்ணாச்சா இப்போ நீங்களே குத்தலாமேடா. அப்ப அதான் சொல்றேனே, நாடு கெட்டு போகல, எங்கள்ட சமுதாயம் கெட்டு போகல. இன்றைக்கு எங்கள்ட அண்ணன் காத்தோடுல காத்த காத்துல காத்தா போச்சுதோ நினைக்கே அந்த அண்டாண்ட முகத்தை நினைக்க உங்களோட கண்ணில் தண்ணீர் வரையில உங்களுக்கு வராடா, ஆனால் எங்களுக்கு வரும். சரிதானே? எங்களுக்கு வரும் என்ற அதுக்குள்ள அப்படியான ஆக்கள் உண்டு. வளர்ப்புல வளர்ந்த சரத்துக்குள்ள இருந்து வளர்ந்த ஆக்கள் நாங்கள். சரிதானே? எனக்கு சரியான கவலையா இருக்கு. ஜோதிச்சு பார், அப்படி கடைசி நேரம் நின்று அடிபட்டவனுக்கெல்லாம் காயம்பட்ட வெளிநாள் இருக்கிறவனுக்கெல்லாம் எப்படி வலிக்கும்னு சொல்லி உங்களுக்கு நீங்க செய்யற கூத்துல பாக்கைகளை எப்படி வலிக்கும்னு ஜோதிச்சு பாருங்க. உணர்ச்சி வசப்பட்ட கதைக்கையில எப்படி வலிக்கும். அங்க இழுத்து இழுத்து போயிருப்பான். ஒரு காலில் வெடி விழுந்தால் அது வந்து சுமார் வெப்பமே பீஸ் அடிச்சிருந்தால் டிபியூலா ஃபிபியூலா ஒன்று போயிருந்தேன்னா உனக்கு இப்போ உங்களுக்கு உங்களோட மனுஷி மேருக்கு சாதவா இருமல் வரவே ஓடி போய் யாழ்ப்பாணத்த ஒரு பெரிய வீப்பு மேல்ட்ட காட்டுங்க பொலிட்டிஷியன்ஸ்.
கடைசி நேரம் ரவுண்ட்ஸ் எல்லாம் அடிக்க கந்த புகைக்குள்ள நின்று கொண்டே ஒரு இடத்துல நடுவில் வச்சு சுட்டு போட்டு அவ்வளோதையும் மண்ணால் மூடிக்க அந்த நிசம் அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்கடா. அவங்களெல்லாம் நடு ரோட்ல வச்சு சுடணும்டா. நீங்கள் அரசியல்வாதிகள் இருக்கிறீர்கள் தானே, சனம் உங்களை நடு ரோட்ல வச்சு அடிக்குமென்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படித்தான் நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் எங்களுடைய முக்கியமான சட்டத்திறனை ஒருவரும் இதில் இணைஞ்சு பார்த்து கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டிருங்கோ. நாங்கள் சந்திப்போம் இதில். பரவாயில்லை, எதிரியலையும் வந்து இந்த ஃபேஸ்புக்கை பார்க்க செய்திருக்கிறேன்னு சொன்னால் நான் இங்கேயே போயிட்டேன் அர்த்தம். சாயிரத்துக்கும் பயப்படையில்லை. நான் எங்களுடைய சமூகத்தை மாற்றுவேன். எனக்கு ஒரு கொஞ்சத்தால் அந்த திறன் தரணும். எங்களுடைய ச வெளிநாட்டு சமூகம் வந்து எங்களுடைய இளம் சமுதாயத்தில் இருக்கிற சின்ன படிகளுக்கு பதினாறு பதினெட்டு வயசுக்கு பிறகு நீங்கள் ஒர்க் பண்ண தொடங்கலாம். அவங்களுக்கு ஒரு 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 தோல் பதனிடுற தொழிற்சாலையோ அல்லது வந்து ஒரு அம்பு வில்லு, சரிதானே? நீங்கள் போய் பிளாக் விடோ போஸ்ன்னு சொல்லி நெட்டில் அடிச்சு பாருங்கோ. அமெரிக்காவிலேயே ஃபேமஸான போஸ் என்னோட அஞ்சு இருக்குது, கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம். நாங்கள் அதை முப்பதாயிரம் ரூபாய்க்கு செய்வோம் ஸ்ரீலங்காவில். மூன்றரை லட்சம் போவோம், முப்பதாயிரம் ரூபா செய்து அதே ஸ்டாண்டர்டோட நாங்கள் எங்களோட த எங்களோட பொறுமையை மேம்பாட்டு கழகம் ஒன்று ஒன்று இருந்தது. அந்த அது வந்து நாங்கள் எவ்வளோ செய்யாத விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சி செய்திருந்தோம். நாங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட கைவண்ணம். எனக்கு ஆசை இருக்கு அமெரிக்கா போகணுமெண்டு பிளாக் விடோ போஸ் போய் பார்க்கணும். அவையிட செய்கிற விஷயம் ஃபுல்லாக I can I can do it. But எங்களோட கார்பெண்டர்ஸ் இருக்கு, நம்ம அந்த போஸ் ரைசர் எப்படி செய்கிறது, லிம்ஸ் எப்படி செய்கிறது, யாராவது பணக்காரர் இருந்தால் ஏழு மண்டா முதலீடு செய்யுங்கோ. நான் அதுக்குரிய சகல டெக்னிக்கல் அட்வைஸும் நான் தாரேன், ஃப்ரீயாக தாரேன். எனக்கு வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டு நான் ரிசைன் பண்ணிட்டு வந்து ஃப்ரீயாக தாரேன். இளம் பொடிகளுக்கு வந்து நாங்கள் அது முக்கியமாக வந்து எங்கள்கிட்ட பனைமரத்தில் அந்த ரைசர் அடிக்கிறது வந்து சரியான ஃபேமஸ் அமெரிக்காவில். பனைமரத்துக்கு பேர் போன நாடு தானே நாங்கள் யாழ்ப்பாணம். அந்த ரைசர்ன்னு சொல்கிறது கைப்பிடி, லிம்ஸ்ன்னு சொல்கிறது மேலே கீழே இருக்கிற ஒரு போ உண்டு. அதை ஏழு மண்டால் ஹெல்ப் பண்ணுங்க. அல்லது சைனாவிலேருந்து வந்து நாங்கள் பார்ட்ஸ் பார்ட்ஸாக ரோஸ் எடுத்து போட்டு அதை இம்போர்ட் பண்ணுவோம், எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். எந்த பேரில் ஒரு கம்பெனியும் வேண்டாம். நான் கரும்பு தோட்டம் வச்சு உழைக்க விரும்பல. தோல் பதனிடுற தொழிற்சாலையை வந்து யாழ்ப்பாணத்தில் கொண்டு வருவோம் ஏழு மண்டா உங்களால். அதால் வந்து இந்த தோலில் செய்த பேர்ஸ் அதுகளை செய்வோம். அப்படி எனக்கண்டு கனவு கனவுகள் கணக்கு இருக்குது. இளம்படிகளுக்கு வந்து பார்கள் அது அது ஒரு சமுதாய கட்டமைப்புகளை திருப்பவும் கட்டி அமைப்போம். அவங்கள பாசத்தோட கேட்போம் நாங்கள். அவங்கள நீங்கள் அடிச்சுவே செய்யவே இல்லை மாடி, அவங்கள நீங்கள் அடிச்சு வேலை செய்கிறன்றால் கஷ்டம். பார்த்துட்டு இருக்கிறீங்க நினைக்கிறேன் ஐயா, பார்த்துட்டு இருங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் உங்களை பார்த்துட்டு இருக்கிறேன். நாங்கள் கோர்ஸில் சந்திப்போம். ரைட். நான் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம், எங்களோட இளம்படியில் ஒரு ஆள் வந்து போட்டிருந்தார் ஃபேஸ்புக்கில், நீங்கள் வைனோட நின்று கொண்டு இளம் சமுதாயத்தை கட்டி எடுக்க போறீங்கன்னு. குமார் அண்ட் கிளாக்னு ஒரு புத்தகம் இருக்குது, ஏழு மண்டால் நெட்டில் அடிக்கணும், குமார் அண்ட் கிளாக். அதில் வந்து அல்கஹோல் எவ்வளவு குடிக்கலாம் இருக்குது. அது இவே சொல்லினா அப்போ நாங்கள் நீங்கள் அதை சொன்னால் அவங்க படியல் கூட போய் குடிப்பாங்க. நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் படியல் மொத்து மொத்தன்னு குடிக்கிறத விட இவ்வளவு தான் குடிக்கணும்னு ஒரு நான் சொன்னால் அவங்க கேட்பாங்க. ஒரு காலத்தில் குடிக்கிறதே எங்கடப்பா சின்னல்ல வந்து எனக்கு ஒழுங்காக தான் பழகிறேன். நாங்கள் அஞ்சு பேர் வீட்டில், நாங்கள் ஒருத்தருமே குடிகாரரும் இல்லை, ஒருத்தருமே ஸ்மோக் பண்ணுற இல்லை. இதே அறிக்கை ஒரு எத்தனை பேர் ஸ்மோக் பண்ணுறீங்க, எத்தனை பேர் குடிக்கிறீங்கன்னு தெரியும். நான் ஒரு டாக்டர், உங்களுக்கும் அது வடிவாக தெரியும். எனக்கு எங்களோட சமுதாயத்துக்கு எந்த விஷயமான விஷயத்தை சொல்லணுன்றதும் எனக்கு வடிவாக தெரியும். இதில் பார்த்து கொண்டிருக்கிற கணக்கு டாக்டர்ஸ் கூட நீங்கள் எப்படி குடிக்கிற, நீங்கள் எப்படி ஸ்மோக் பண்ணுற, நீங்கள் இந்த சம்மந்தமாக எல்லாருமே எங்களுக்கு தெரியும். நாங்கள் சமூகத்தை மாற்றுவோம். சமூகத்துக்குள்ளே போயிருந்து மாட்டேக்குள்ள அவர்களோடு இருந்து அவர்களாகவே வாழ்ந்து தான் சமூகத்தை மாற்றலாம். நீங்கள் வெளியால் இருந்து அறிக்கை விடுறதாலேயே குடி குடியை கெடுக்கும் என்று போட்டுட்டு மிச்சம் ஃபுல் ஃபுல் த நான் தமிழ் மூவிஸ் பார்க்குறேன், இந்தியன் மூவிஸ் பார்க்குறேன். அப்புறம் அந்த பாட்டுகள் பார்க்க கேட்குறேன் நான். இப்படி கார் ஓடிக்கொண்டு போய்க்கல கிலோமீட்டர் நாலு நானூறு அஞ்சூறு கிலோமீட்டர் எண்ணூறு கிலோமீட்டர் ஓடிக்கல இலங்கை சொர்க்கா யாழ்ப்பாணம் போயிட்டு திருப்பியே வந்திருக்கேன். அப்படியான நேரங்களில் ஃபுல் டிரைவ் பண்ணிக்கல பாட்டு கேட்குறேன் நான். மற்றபடி அது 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 எங்களோட கலாச்சாரம், எங்களுடைய கலை க கலாச்சாரம் பண்பாடு, நாங்கள் அது எல்லாத்தையும் நாங்கள் அதை வடிவாக பார்ப்போம். Thank you so much. இந்த ஷார்ட் வீடியோ நாங்கள் திருப்பியும் வருவோம். எங்களுடைய இளைஞர்களை யாருமே பேச வேண்டாம்.